Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம ராசி பலன்களை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ சுட சுட நமது ராசி பலன்களுடைய தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கிறதுக்கு இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தின வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி. இன்றைய தினம் வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்புலா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இந்த தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வேற லெவல்ல துணிவு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுடைய துணிவு காரணமாக நீங்கள் மிக சுலபமாக பல வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் வியாபார வாழ்க்கை சுலபமாகும். உங்களது புதிய புதிய நல்ல டெக்னிக்கான விஷயங்கள் மூலமாக உங்களது உத்தியோக பணிகளும் சிறப்பாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் தாய் வழி உறவினர்கள், தாய் மாமா போன்ற உறவினர்கள் இருக்காங்களே, அவங்க கூட இன்னைக்கு நீங்க பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த தினம் வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்க வியாபாரத்துல புதுமையை புகுத்தி நல்ல வகையில விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வளமாக காணப்படுதுங்க. அதனால வியாபாரத்துல அதீதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி வியாபாரத்தில் நீங்கள் இந்த இன்றைய தினத்தை வந்து சுலபமாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வந்து ரொம்ப பொக்கிஷமான ஒரு நாளாக அமையப்பெறுவது. நிறைய ஐடியாக்களை இன்னைக்கு பயன்படுத்தி உங்க வியாபாரத்துக்காக இன்னைக்கு உழைப்பை நீங்கள் அதிகமாக போடுங்க, எஃபர்ட் அதிகமாக போடுங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழல் அமையுங்க. புதுமையை புகுத்துங்கள். லேட்டஸ்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ல என்ன வந்திருக்கு, உங்க தொழிலில் என்ன லேட்டஸ்ட் அப்டேட் இருக்கு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க புதுமையை புகுத்தலாம். உங்களுடைய அப்ரோச்சே இன்னைக்கு வித்தியாசமாக மாறுபட்ட அணுகுமுறையாக இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு வகையில் வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து நல்ல உற்சாகத்தை தருமோ அந்த மாதிரி பழைய மெமரிஸ் எல்லாத்தையும் நீ ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். பழைய நினைவுகள் மூலமாக அதை ஞாபகப்படுத்துவதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் மகிழ்ச்சியை பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியும் வராத பழைய பாக்கிகள், தடைப்பட்ட சில பண வரவுகள் எல்லாம் இன்னைக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பண வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் சிறப்பாக இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களது பணத்தை வந்து சிறப்பாக நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே நீங்கள் இன்றைய தினம் பெறுவீங்க. அதனால சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். உங்களுடைய பொறுப்புகள் காரணமாக உங்களுக்கு எத்துக்கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்க குழந்தைகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்றத நீங்க அப்பப்போ கண்காணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாபார ரீதியாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதை நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா எந்த சூழ்நிலையிலும் வந்து உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், உங்க அண்டை விட்டார் என அனைவரிடம் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது நல்லதுங்க. அருகில் இருக்கக்கூடிய ஆர்வ நபர்களுடைய ஆதரவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அனுசரித்து போங்க, நல்ல ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய ஆதரவு காரணமாக இந்த தினம் பல்வேறு வகையிலும் நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. உங்க மனமகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா உங்க ஆஃபீஸ் ஒர்க்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு கொஞ்சம் பர்மிஷன் போட்டு போகலாங்க. இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்க கரெக்டான ஒரு முறையில வந்து டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது இன்றைய தினம் கூடுதலாக உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு தினமாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்வதற்கு டெக்னாலஜியை நீங்கள் சரியான வகையில நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். நாளுடைய பிற்பகுதியில இன்னைக்கு அதிகமான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்க குடும்பத்தோடு உங்களால் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு குடும்பம் ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ஸோ அதுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குவது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான ஒரு காதல் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. காதல் உறவு வலுப்பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஏன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்க காதலர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்ற உண்மை இந்த தினம் நீங்க வந்து புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே காதலருடன் நீங்க எந்த அளவுக்கு நேரத்தை செலவிடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெற்று மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் இல்லாத நேரத்துல கூட அவர் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குங்க. அந்த அளவுக்கு அவருடைய வேலை பளு இன்னைக்கு சூப்பராக அவர் செய்து முடித்திருப்பார், மேனேஜ் பண்ணியிருப்பாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரம் மிகச்சிறப்பான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களுக்கு பாராட்டு மற்றும் வெகுமதி பெற்றுத் தரக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க மிகச்சிறப்பான வகையில பங்கெடுப்பீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க செய்து நல்ல ஒரு பாராட்டு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முழுக்க கூட நீங்க குடும்பத்தோட நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆனா இன்றைய தினம் உங்க இல்லற வாழ்க்கையில அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியாக அமையும். மாலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செல செலவிடுங்கள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களது இல்லற வாழ்க்கையை மிக சிறப்பான வகையில் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கிறது. நீங்கள் இன்னைக்கு நிறைய முயற்சிகள் செய்யலாம். உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலானவை கைகூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும். இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட கொள்கை பிடிப்பை நீங்க வந்து தளர்த்தி கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பிசினஸ் ரொம்ப பெருசாக மாற்றிக்க முடியுங்க. சின்னதாக பொட்டி கடை மாதிரி இருக்கிற பிசினஸ் கூட இப்போது பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அளவுக்கு நீங்கள் பெருசாக மாற்றிக்க முடியும். அந்த மாதிரி புதிய டெக்னிக்கை நீங்கள் இன்றைய தினம் கற்றுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி புதிய அணுகுமுறையை பயன்படுத்துவது நல்லதுங்க. வியாபாரம் அபார வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் ஃபைவ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. பழைய சந்தோஷம் தரக்கூடிய நினைவுகள் இன்றைய தினம் ஞாபகத்துக்கு நீங்கள் கொண்டு வாங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு பெண்டிங்கான ரொம்ப நாளாக முயற்சி செய்தும் வசூலாகாத தடைப்பட்ட சில பண வரவுகள் இன்னைக்கு வந்து சேரும். அதனால உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது நீங்கள் முக்கியமான சில பொறுப்புகளுக்காக வந்து நீங்கள் பயணங்களை மேற்கொண்டு அதை சிறப்பாக நீங்கள் முடிக்க முடியும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கூடுதலாக விழிப்புணர்வுடன் இருப்பது ரொம்ப முக்கியங்க. உங்கள் குழந்தைகளை அடிக்கடி கண்காணிச்சுக்கிறது நல்லது. நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்கள் மிகுந்த நாள், அதன் மூலமாக நல்ல அனுபவங்களும் கிடைக்கும். உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கண்காணிங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும். அதுக்கு அனுசரித்து போகிறது ரொம்ப அவசியங்க. தைரியமான சில முடிவு, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, துணிச்சலாக சில செயல்பாடுகள் செய்கிறது என இன்றைய தினம் வந்து உங்களுடைய தைரியம் வந்து சிறப்பாக மேம்படும். அதை மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இருக்குங்க. நீங்கள் இன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் நல்ல உதவிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.